ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். First of all welcome to our sathyavinsamayal. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மட்டன் குழம்பு பார்க்கலாம். அதை எப்படி நம்ம வீட்டில் ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் குக்கரில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகே, செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா mutton, சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி நான்வெஜ்க்கு எல்லாத்துக்குமே வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் நான் எனக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ எண்ணெய் இப்போ சூடாயிடுச்சு. ரெண்டு பிரியாணி இலை, நான் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால ரெண்டு போட்டுக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று போட்டால் மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு பட்டை பட்டை ஒரு சின்ன பீஸாக ரெண்டு போட்டிருக்கேன். கிராம்பு வந்து ஒரு நாலு போட்டிருக்கேன். இது வந்து மசாலா வந்து கரியாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, நான் வந்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன், ஒரு பதினஞ்சு வெங்காயம். இப்போ நம்ம போட்டோம் இல்லையா, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பிரியாணி இலை, இந்த மூணுமே அதோட பச்சை வாசனை போனதுமே சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நிறைய போடணுன்ற அவசியம் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டால் போதும். நான் எடுத்திருக்கிற மட்டனோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் கேஜி. ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரி வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். இந்த வெங்காயத்தோடைய பச்சை ஸ்மெல்லு கொஞ்சம் போனதுக்கப்புறமா நாம் என்ன ஆட் பண்ணோம்னா, பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு வெங்காயம் போட்டாவே போதும். நான் ஏன் இந்த பெரிய வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன்னா, அப்போ தான் வந்து கிரேவி மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி இருக்கும். அதனால நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வெங்காயத்தோடைய பச்சை ஸ்மெல் வந்து போகணும். வெங்காயம் பச்சை ஸ்மெல் போகாமையே நம்ம தக்காளி இதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்னு வச்சுக்கோங்களேன், குழம்பு டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அதனால இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுனதுலேருந்து இப்போ வெங்காயம் போடுற வரைக்குமே நான் மீடியம் ஃப்ளேம், அதாவது சிம்மில் தான் வச்சுருந்தேன். இப்போ பெரிய வெங்காயம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதங்கணும். பாருங்களா, இப்போ தான் இப்படி வந்து ஆயிருக்கு. வெங்காயம் பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போது இதோட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க.
அதே சமயத்தில் தக்காளி நம்ம மட்டன் குழம்புக்கு நிறையா போட்டோம்னாலும் குழம்போட அந்த இது மாறிடும், டேஸ்ட் மாறிடும், வேறு மாதிரி ஆகிடும், மட்டன் குழம்பு மாதிரி இருக்காது. இந்த தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரமாக மசியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு வெங்காயம் தக்காளிலாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு நம்ம தட்டி வச்சோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் வீட்லேயே இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறத விடவும் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் அப்படி தான் போடுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போதைக்கப்போ அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு போடுறப்போ அதோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த இஞ்சி பூண்டு போட்டதுமே அதோடைய ஸ்மெல்லு பாருங்கள் எப்படி வருது, நல்லா சூப்பராக இருக்குது. ஓகே, இஞ்சி பூண்டு போட்டதுமே இஞ்சி பூண்டு போட்டதுமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தக்காளி வெங்காயமும் மசிஞ்சிருக்கணும். இப்போ நான் செய்கிற அந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக வைக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ இப்போ வந்து இஞ்சி பூண்டோட இப்போ நம்ம போட்டோம்ல இஞ்சி பூண்டு அதோடைய பச்சை வாசலாம் போயிடுச்சு. இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இது கூட மசாலா ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும். ஒன்று, ரெண்டு. கரம் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மசாலா போட்ட உடனே வந்து உடனே இது தீய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மசாலா தூள்லாம் போட்டதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போகணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இதோடைய பச்சை வாசம் போக வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடுங்க. மசாலாலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க mutton இதில் போட்டுக்கிறேன். mutton இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மட்டனும் இந்த மசாலாவும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இப்படி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறனால காரம் எல்லாமே கம்மியாக தான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம போட்ட மட்டனை வந்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தண்ணி ஊற்றலாம். நம்ம தண்ணி வந்து நம்ம குழம்பா வைக்கணும்னா கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஊற்றுங்க. இல்லை கொஞ்சம் நல்லா செமி கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் த தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ நான் பண்ண போகிறது குழம்பு தான். குழம்பு பண்ணுற மாதிரி இருந்தால் தண்ணி கொஞ்சம் சேர்த்தே ஊற்றிக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட கலக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் இந்த க mutton வந்து இந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். மட்டன்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருந்து இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு குழம்பா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றுங்க. இதே வந்து உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இப்போ குழம்பு தான் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அளவுக்கு தண்ணியாக ஊற்றினா மட்டும் போதும். குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் கரண்டியில் இருக்கிறதெல்லாம் இது பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். மட்டனும் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் நான் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிருக்கேன். எடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பதம் என்னன்றது தெரியும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி பாருங்கள், இவ்வளோ தான் ஊற்ற போகிறேன். சும்மா ஒரு டம்ளர் அவ்வளோதான். ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது இதில் நம்ம உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைனா கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுற வேண்டியது தான்.
இவ்வளோ தான் போட்டுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கணும் வதக்கி விடும்போது உப்பு கொஞ்சம் போட்டேன் இல்லையா, அதே ஓரளவுக்கு எனக்கு கரெக்டாக தான் இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, விசில் போட்டுப்போம். இது விசில் வரட்டும். ஒரு சில நான்வெஜ்ஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விசில்லையே வெந்துடும். ஒரு சிலது வந்து ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் விட்டால் தான் வேகும். ஒரு அஞ்சு விசில் விட்டதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் வரட்டும். அவ்வளோதான், நம்ம குக்கர் விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டன் குழம்பு. நம்ம மட்டன் குழம்பு எப்படி ரெடியாக இருக்குன்னு. வாசனையும் நல்லா சூப்பராக இருக்குங்க. கறியும் பாருங்கள் எப்படி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுன்னு. இப்போ இதில் இப்போ இதில் நம்ம கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சு கொத்தமல்லி தழையும் தூவி விட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் ரெடி பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டு எப்போவுமே எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க நம்ம சேனலுக்கு. ஓகே, டாட்டா, டேக் கேர். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.